ஓகே கூகுள் யூ வில் கெட் அ கால் ஃப்ரம் ஹெச்ஆர் நீங்கள் போகலாம் you, சார் ஏய் மச்சி எங்கடா இருக்க இப்போ தான் இன்டர்வியூ முடிச்சு வந்துட்டு எல்லாம் ஓகே தானே இல்லடா ஒய் இவ்வளோ சோகம் வழக்கம் போல இன்டர்வியூ நல்லா தான் பண்ணேன் ஹெச்ஆர் கிட்ட இருந்து கால் வரணும்னு சொல்லிட்டாங்க மச்சா கண்டிப்பா கால் வரும் உனக்கு வேலை கிடைச்சிரும் சில் மச்சி ஃபீல் பண்ணாத டேய் நீ வேற எச்ஆர் கிட்ட இருந்து கால் வரும்னு சொல்றதெல்லாம் சும்மா வெளிய போட அயோக்கிய ராஸ்கல்னு டைரக்டா சொல்லாம அதை இப்படியும் சொல்லலாம் மச்சா எனக்கு ஏதோ கால் வரும்னு தோணுது டேய் மச்சி வெயிட் பண்ணு ஹலோ ஹலோ கோகுல் This is Priya calling from Tamada Enterprises Private Limited. Are you free now? Time start ஆயிடுச்சுடா கவலையே போடாத நல்லது நான் தேடி வரும் யெஸ் மேம் யெஸ் மேம் ஒன் செகண்ட் மேம் மச்சான் ஹெச்ஆர் ஒரு பொண்ணுடா அவள் தான் லைனில் இருக்கா டேய் கூகுலே கஸ்டமர் கேரில் ஒரு பொண்ணு கால் பண்ணாலே சும்மா விட மாட்டேன் சரி என்ன சொன்னா அவ்வளோ ஹோல்டில் போட்டுதான்டா உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன் உம் டேய் அவகிட்ட பேசுகிறா மன்னாங்கட்டி நான் வீடியோ கலாப் ஆம். Are you there, Gopal? Ah, yes, ma'am. I'm here. அங்க ஒரே traffic சத்தமா இருக்கும். அதான் street உள்ளார் வந்து பேசிட்டிருக்கேன். Okay. Actually, as of now, we are putting a profile on old. In one or two mm -hmm. weeks, கெட் get a call if you're shortlisted. அச்சு, அது வருக்கியும்? I'm sorry. ஆம், இல்லை. Suppose, என்ன status தெரிஞ்சிக்க உங்களை காண்டைக்கப்